அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, சஷ்டி விரதத்தின் மூன்றாம் நாள் உங்கள் குடும்பத்திற்கு ஐஸ்வர்யம் உண்டாக, மங்களம் பெருக, சகல செல்வங்களும் சேர மஞ்சள் பரிகாரம், மிக எளிமையான பரிகாரம். சஷ்டி விரதத்தை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரிகாரத்தை நம்ம சேனலில் தினமும் பதிவு செய்கிறோம். நம்பிக்கையோடு செய்யுங்க. மிக மிக எளிமையான பரிகாரம் தான், ஆனால் கைமேல் பலன் தரக்கூடிய பரிகாரம். பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அற்புதமான தகவல். கந்தக்கடவுள் முருகக்கடவுள் சூரனை வதம் செய்து, அதாவது தீமையின் வடிவிலான சூரபத்மனை சம்ஹாரம் செய்து தேவ சேனாதிபதியாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் திருத்தலம் திருச்செந்தூர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியினுடைய பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற தற்பொழுது சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளில் தெய்வ உபாசனை, திருச்செந்தூர் முருகக்கடவுளின் தெய்வ உபாசனை தீட்சையுடன் வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்பட உள்ளது. பதிவுகள் செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்களை தருகின்றேன். சஷ்டி விரதத்தின் மூன்றாம் நாள் என்னைக்கு? இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி ஏழு வெள்ளிக்கிழமை அன்று காலை மாலை உங்கள் வீட்டில் மஞ்சள் தீர்த்தம் தெளிக்க வேண்டும். ஒரு சின்ன டம்ளரில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் தூள் போட்டு கலந்துக்கோங்க. அந்த தண்ணீர் சுத்தமான தண்ணீராக இருக்கணும், எச்சில் படாத தண்ணீராக இருக்கணும். அந்த டம்ளரை பூஜை அறையில் வைத்து முருகப்பெருமான மனசால பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த டம்ளரை எடுத்து வீடு முழுவதும் அந்த தீர்த்தத்தை தெளித்து விட வேண்டும். இதை போலவே மாலையும் செய்யுங்கள். காலை மாலை இரண்டு வேளையும் செய்யணும். வேலை பளுவின் காரணமாக ஒரு வேளை தான் உங்களால் செய்ய முடியுதுன்னா கூட பரவாயில்ல, செய்யுங்க. மஞ்சள் தீர்த்தம் சஷ்டி மூன்றாம் நாள் வீட்டில் தெளிப்பது மங்களத்தை உண்டாக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேருக்காவது பகிர்ந்துக்கோங்க. சஷ்டி விரதத்தின் மூன்றாம் நாள் ஒரு பதினோரு பேருக்கு உணவு தானம் செய்யுங்கள். முருகப்பெருமானின் அளப்பரிய அருளை நீங்கள் உணர்வீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.